சிவ பெருமானே அனைத்து உலகங்களுக்கும் தலைவன் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. படைத்தல் காத்தல் அருளல் மறைத்தல் அழித்தல் ஆகிய ஐந்து தொழில்களையும் தன்னுடைய ஐந்து திருமுகங்களால் ஈசன் செய்வதாக சொல்லப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாத சிவ பெருமான் உலக உயிர்கள் அனைத்திற்கும் உணவளித்து காப்பதாக ஐதீகம். சிவ பெருமான் உலக உயிர்களுக்கு உணவளிக்கும் நிகழ்வை ரூபித்து காட்டியது மார்கழி தேய்பிறை அஷ்டமியில் தான். இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதால் சிவனின் அருளுடன் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியும் ஆருத்ரா தரிசனமும் தான் பலருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதத்தில் பல சிறப்பான நாட்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று தான் மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளில் தான் உலக உயிர்கள் அனைத்திற்கும் சிவ பெருமான் உணவு வழங்குவதாக ஐதீகம். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை சிவன் கோவிலுக்கு சென்று செய்வதால் நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். நம்முடைய குடும்பத்தில் எப்போதும் உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்படாது. புராண கதைகளின் படி தினமும் உலக உயிர்களுக்கு உணவளிக்க செல்வதாக சொல்லி கைலாயத்தில் இருந்து புறப்பட்டு செல்வது சிவ பெருமானின் வழக்கம். தினமும் இப்படி புறப்பட்டு செல்கிறாரே, உண்மையாகவே உலகில் உள்ள ஒருவர் விடாமல் அனைத்து உயிர்களுக்கும் சிவபெருமான் உணவு வழங்குகிறாரா என்ற சந்தேகம் பார்வதி தேவிக்கு எழுந்தது. இதனை சோதித்து பார்க்க எண்ணிய பார்வதி தேவி ஒரு டப்பாவில் இரண்டு கட்டெறும்புகளை பிடித்து அடைத்து வைத்து அந்த டப்பாவைத் தன்னுடைய புடவையில் மறைத்து வைத்தார். ஈசன் வழக்கம் போல் உலக உயிர்களுக்கு உணவு வழங்கி விட்டு வந்தார். சிவ பெருமானிடம் இன்று உலக உயிர்கள் அனைத்திற்கும் உணவு வழங்கி விட்டீர்களா என கேட்டார் பார்வதி. வழங்கி விட்டதாக சொன்ன சிவ பெருமானிடம் தன்னுடைய புடவையில் மறைத்து வைத்திருந்த டப்பாவை திறந்து காட்டினார். ஆனால் அதற்குள் அடைக்கப்பட்டிருந்த இரண்டு எறும்புகளின் வாயிலும் அரிசி இருப்பதைக் கண்டு திகைத்து போனார் பார்வதி தேவி. ஈசனை சோதிக்க நினைத்த தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். இறைவனே உலக உயிர்கள் அனைத்திற்கும் தினமும் உணவு வழங்குகிறார் என்ற உண்மையை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் இந்த நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும் என கேட்டுக் கொண்டார் பார்வதி தேவி. அவரது விருப்பப்படி இன்றும் இந்த வைபவம் அனைத்து சிவன் கோவில்களில் நடைபெறும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இவ்விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். ரிஷப வாகனத்தில் அன்னை மீனாட்சி பிரியாவிடை அம்மனுடன் சுந்தரேஸ்வரர் எழுந்தருளி மாசி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் வைபவம் நடைபெறும்.
அதிகாலை 5 மணிக்கு கோவிலில் இருந்து புறப்பட்டு கீழமாசி வீதி வடக்கு நோக்கி, கீழ வெளி வீதி, தெற்கு வெளி வீதி, பெரியார் பஸ் ஸ்டாண்ட், ரயில் நிலையம், குட்ஷெட் தெரு, வக்கீல் புது தெரு, நாயக்கர் புதுத்தெரு, கீழ மாராட்டு வீதி, விளக்குத்தூண், கீழமாசி வீதி ஆகியவற்றின் வழியாக கோவிலை சென்று அடைவார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வார்கள். இன்று அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அளவிற்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். இந்த நாளில் பக்தர்கள் அனைவரும் காணிக்கையாக கொடுக்கும் அரிசியை சிவ பெருமானுக்கு படைப்பார்கள். பிறகு அந்த அரிசி அனைத்தையும் ஒன்றாக கலந்து சிவன் சன்னதியில் வைத்து பூஜை செய்த பிறகு அதிலிருந்து ஒரு கை பிடி அளவிற்கு அரிசி எடுத்து வரும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக கொடுப்பார்கள். அந்த பிடி அரிசியை வாங்கி வந்து நம்முடைய வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தும் அரிசியுடன் கலந்து சமையலுக்கு பயன்படுத்த வேண்டும். இதனால் ஈசன் நமக்கும் படி அளந்து அதை நாம் பெற்றுக் கொண்டதாக ஐதீகம். இறை பிரசாதமான அரிசியை நம்முடைய வீட்டில் சமைக்கும் போது நம்முடைய வீட்டில் சுபிட்சம் ஏற்படும். உணவு பற்றாக்குறை ஏற்படாது. அதோடு நாம் காணிக்கையாக அளித்த அரிசியை பலரும் சாப்பிடுவதால் அன்னதானம் அளித்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். நன்றி.